என் அன்பு தமிழ் சொந்தங்களை ட்விட்டர் சேனலுக்கு வரவேற்கிறேன். என் மைவி த்ரீயோட எம்டி சக்தி ஆனந்தன் அவர்கள் வந்து தமிழக மக்கள் ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. இதன் அடிப்படையில் வந்து இந்த மகத்தான வெற்றி பெற்ற my V three ads நிறுவனம் இப்போ வந்து பூஜ்ஜியமாக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டிருக்காங்க. எம்டி சக்தி ஆனந்தன் அவர்களுக்கு இது வந்து ஒரு சவாலான ஒரு கேள்வியாக தான் இருக்கும். இந்த சவாலுக்கு வந்து அவர் குடும்ப உறுப்பினர்கள்ட்டேருந்து முக்கியமான செய்திகள் நமக்கு வந்திருக்கிற அடிப்படையில் இந்த பொங்கலுக்கு வந்து வாழ்த்து சொல்லும் போது இந்த செய்தி நமக்கு வந்து கிடைச்சிது. யார் எவங்க என்னன்னு சொல்லிட்டு எல்லாரையும் கலந்து பேசிட்டு ஒரு கலாய்ப்பு வீடியோவாக நான் போட போகிறேன். அதுக்கு முன்னாடி அந்த செய்திகளை வந்து நம்ம தமிழக மக்களுக்கு வந்து நான் சொல்கிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ வந்து முழுசாக நீங்கள் பார்க்கணும் கண்டிப்பான்னு சொல்லிட்டு நான் அன்போடு உங்கள்கிட்ட நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை எடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. My V three அதாவது நிறைய மக்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அமைதியாக இருக்கிறதுக்கு என்ன காரணம்? இந்த ஒரு பது பத்து மாசமாக நமக்கு கொடுக்க வேண்டிய இன்சென்டிவ் நமக்கு வரல. தலைவர் MD my V three ads நிறுவனம் மூலமாக இருக்கக்கூடிய அந்த ஆப்பில் ஏன் நமக்கு வந்து இன்னும் பேசலை? எங்களுக்கு எப்படி இப்போ பேட்டி தருவார்? உங்கள் வீடியோவிலையாவது டிடி சேனல் மூலமாச்சும் ஒரு பேட்டி எடுத்து எங்களுக்கு நீங்கள் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மக்கள் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு பேருக்கு மேலே எனக்கு வந்து பொங்கல் வாழ்த்து அனுப்பினவங்க எல்லாருமே என்கிட்ட கேட்டிருக்காங்க, வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ எல்லாருக்கும் அந்த பதிலை வந்து இந்த வீடியோவில் நான் பதிவு பண்ணிடுறேன். காரணம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, my V three ads நிறுவனம் வந்து மிகப்பெரிய வெற்றி பெற்று மிகப்பெரிய கோலோச்சி அந்த நிறுவனம். ஏன்னாக்கா ஒரு பத்து மாதமாக வந்து மக்களுக்கு கொடுக்க வேண்டிய பணம் கிட்டத்தட்ட நூறு கோடிக்கு மேலே மக்களுக்கு கொடுத்து கொடுத்துருக்குறாங்க. கொடுக்க வேண்டிய பணம் இருக்குது. அதனால் பொறுமையாக நம்ம இருந்தோம்னா இந்த பணம் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு தாழ்மையான வேண்டுகோளையும் நான் உங்கள்கிட்ட வைக்கிறேன். My V three M D Sakthi Anandan வந்து நிறைய பேர் வந்து கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. சார் நீங்கள் வந்து வீடியோவில் நீங்கள் பேசணும், உங்கள் குரலை நாங்கள் கேட்கணும், உங்கள் முகத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கு வந்து ஆன்டியாக ஒரு ஒரு முந்நூறு பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கல்ல, அதில் நூற்றி பத்து பேர் வந்து இப்போ வந்து அந்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்குறதா சொல்லிட்டு ஒரு செய்திகள் வந்திருக்குது. அன்புக்குரிய நண்பர்களே, my V three M D Sakthi ஆனந்தனுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய my V three ads பார்த்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய பொறுமையாளிகளே, உங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் என்னன்னா, நூற்றி பத்து பேர் வந்து முந்நூறு பேரில் நூற்றி பத்து பேர் வந்து கம்ப்ளைண்ட்டை வந்து வாபஸ் வாங்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஒன்று ரெண்டு நாளில் கம்ப்ளைண்ட்டை வாபஸ் போன வாங்கினாங்கனாக்கா இந்த பிரச்சனை எல்லாமே நீர்த்து போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இதில் நிசப்தமாக இருக்காங்க, ஏன் வந்து அமைதியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுறீங்க. அமைதி என்றைக்குமே வந்து வெற்றிக்கான அறிகுறி. கீழே விழுவுறது எதுக்குன்னா எந்திரிக்கிறதுக்காக தானே அப்படின்னு சொல்லிட்டு எம்டி சக்தி ஆனந்தன் சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயங்கிறத சொல்லியிருக்காரு. அதை நான் எப்பவுமே மனப்பூர்வமாக நான் ஏற்றுக்கிறேன் அப்படிங்கிறத தமிழக மக்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஆயுர்வேதிக் பொருட்கள்லாம் சரிவர எங்களுக்கு கிடைக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு மக்கள் சொல்கிறாங்க. அது குறிப்பாக வந்து பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பேரும் சொல்கிற அடிப்படையில் விரைவாக அந்த ப்ரொடக்ஷன் உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து வந்து எங்களுடைய லேபில் வந்து கண்டிப்பாக வந்து மெடிசின் எங்களுக்கு கிடைக்கும். நமக்கு இதுக்கான ரெண்டு மூணு இடத்துல வந்து டெண்டர் கேட்டிருக்கிறாங்க. திருப்பூர்லேயும் அவினாசிலையும் கேட்டிருக்கிறதாவும் குடும்ப வக்கீல் தெரிவிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தினசரி வருமானத்தை வந்து உங்களுக்கு வந்து கண்டினியூ பண்ணுறதுக்காக அவர் அத்தனை முயற்சிகளை எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. ஏன்னா ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா சம்பாதிக்கிறவங்க இருக்காங்க, ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் சம்பாதிச்சாங்க. My V three ads பார்த்து சம்பாதிச்சாங்க. இன்சென்டிவாக புதிய புதிய உறுப்பினர்களை சேர்த்து விடும்போதும் அவங்களுக்கு பணம் கிடைச்சிது. எதுவாக இருந்தாலும் சரி, பாசிட்டிவான எனர்ஜிக்காக அவர் ஒரு ரகசியத்தை சொல்லியிருக்கிறார். அந்த ரகசியம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, மக்களை வந்து எங்களை நான் நம்பின மக்களை நான் என்றைக்குமே நான் கைவிட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதில் கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டு லட்சம் பேர் வந்து ஹையர் அஃபீஷியலாக ஹையரில் இருக்கிறாங்க. எல்லாம் டாக்டர்ஸு, இப்போ காவல்துறையில், டிரைவர்ஸு, பெரிய பெரிய அலுவலகத்தில், மத்திய மாநில அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு ரெண்டரை லட்சம் பேரை வந்து நான் கைவிட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரெண்டரை லட்சம் பேரை கைவிட மாட்டேன்னா அவங்களெல்லாம் வந்து ஆரம்பத்துலேருந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபது ப இருபதுலேருந்து அவங்க வந்து வே வேறு லெவலில் வந்து இந்த கம்பெனியை வந்து வளரணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஊக்கப்படுத்தியிருக்காங்க, பணம் உதவி பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் ஆட்ஸ் பார்த்து சம்பாதிக்கிறவங்க, அப்புறம் ப்ரொடக்ஷனை வாங்கி விற்று சம்பாதிக்கிறவங்க எல்லாரையுமே நான் கைவிட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த ஃபஸ்ட்டு வந்து அந்த ரெண்டரை லட்சம் பேருக்கு வந்து ஒரு நல்ல செய்தியை வந்து நான் ஒரு ஃபோன் மூலமாக நான் பேசிட்டதா சொல்லிட்டு அவங்க குடும்ப உறுப்பினர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதை வந்து உர்ஜிதம் பண்ணுறதுக்காக, ஷூர் பண்ணுறதுக்காக அவங்க குடும்ப வக்கீல் சொல்லியிருக்கிற அடிப்படையில் நண்பர்களே, இந்த வீடியோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பொங்கலுக்கு வந்து அவங்க ஃபேமிலி குடும்பத்தில் இருக்கிறவங்கள்ட்ட நான் பேசுனதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். அது யார் இவங்கன்னு சொல்லிட்டு நான் விரைவாக நான் உங்களுக்கு நான் வந்து தெரியப்படுத்துகிறேன், கண்டிப்பாக தெரியப்படுத்துவோம் அப்படிங்கிறத உத்தரவாதத்தை கொடுக்குறேன். அதன் அடிப்படையில் நாங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இருக்கக்கூடிய புகைப்படத்தையும் உங்கள்கிட்ட நான் வந்து விரைவாக நான் வந்து நான் என்னுடைய டிடி சேனல் மூலமாக தெரியப்படுத்துகிறேன். இது மாதிரி ஒரு சுவாரஸ்யமான ஒரு வீடியோவுக்காக நீங்கள் காத்துக்கிட்டு இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். அதனால் வந்து மன மாற்றத்தை வந்து பாசிட்டிவாக கொண்டு போகணும் அப்படிங்கிறத மட்டும்தான் நான் ஆசைப்பட்றேன். நெகட்டிவாக நீங்கள் கொண்டுட்டு போயிட்டீங்கன்னா கம்பெனி வளர்ச்சி இல்லாமல் நம்மளும் வந்து தோய்ந்து போயிடுவோம். அதனால் ப்ளீஸ் தயவுசெய்து அமைதியாக இருங்க, நல்லது நடக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு டாப்பிக்கில் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் சந்தேகத்தை வந்து கமெண்ட்ஸில் தெரிவிங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடைங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, புதிய புதிய அத்தியாயத்தோட அடுத்தடுத்த வீடியோவில் சொல்லிக்கிட்டே இருக்கேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. நன்றி.